பக்தியும் இல்லாமல் புத்தியும் இல்லாமல் ஐயோ அம்மா என்று அலறுவதில் என்ன பொருள்? பசுவை வாங்கி வந்தால் பால் கறக்கலாம். காளையை வாங்கிவிட்டு கடவுள் மீது குறை சொல்வது என்ன அர்த்தம்? காரணத்தோடு வரும் துன்பங்களை விவேகத்தோடு சமாளிக்க வேண்டும். குடித்துவிட்டு காரோட்டி விபத்திற்குள்ளானால் அது காரணத்தோடு வரும் துன்பம். ரயில் விபத்தில் நீ சிக்கிக்கொண்டால் அது காரணம் இல்லாமல் வரும் துன்பம். முன்னதை நீ தடுக்கலாம், பின்னதை கடவுள் தான் தடுக்க முடியும். அடுத்து வாங்க ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பார்ப்போம். இரண்டுக்கும் ஞானம் என்றுதான் பெயர். சம்பாதிப்பது போதவில்லை என்றால் அது ஒரு வகை துன்பம். நிறைய சம்பாதித்தும் போதவில்லை என்றால் அது ஒரு வகை துன்பம். சம்பாத்தியமே இல்லை என்றால் அது ஒரு வகை துன்பம். அதாவது என்னன்னா, இந்த என்னோட இதுலேருந்து சொல்றேன், அனுபவத்தில் சொல்றேன்னா, ஒரு பக்கம் சேலரி வர்றது, இன்னொரு பக்கம் சேலரி பத்தலை அப்படிங்கிறதான். அதுல ஃபர்ஸ்ட் பார்ட் கடைசி பார்ட் அந்த ரெண்டு தான் நமக்கு வருது. நடுவில் இருக்கிற பெருசா போறது வந்து நமக்கு அமையிறதுங்கிறது ரொம்ப இஷ்யூவா இருந்துச்சு. ஒரு ஒர்க் செட் ஆகி வர்றதுக்குள்ள அதுக்கு மத்தியில நமக்கு நடக்கிற பிரச்சனை, அந்த இஷ்யூ, இதெல்லாம் வந்து லைஃப்ல இருந்துகிட்டே இருக்கு. வேலைங்கிறத மட்டும் ஒரு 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 பிரச்சனையை நான் சொல்லலை. அந்த வேலையால் நமக்கு கிடைக்கிற துன்பங்கள் எந்த அளவுக்கு ஜாஸ்தியா இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல பார்த்து ரியலைஸ் பண்ணேன். ஸோ வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு துன்பம். அடுத்த பாட்டில் பார்ப்போம்.